வணக்கம் நண்பர்களே. நம்ப முடியாத சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்திய ஆட்டோமொபைல் மார்க்கெட்டில் வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்தியா அப்படின்னாலே அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்கள், சின்ன கார்களை தான் மக்கள் அதிகமாக வாங்கிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். இப்போ நிலமை வந்து மாறிடுச்சு. செப்டம்பர் மாதம் அதிகமாக இந்தியாவில் விற்பனையான கார் லிஸ்ட்டு எடுத்தோம் அப்படின்னா சின்ன கார்கள் ரொம்ப கம்மி. அதுவுமே அந்த டாப் 10 லிஸ்ட்டில் கடைசி இடங்களில் தான் வந்து இருக்குது. முதல் 4-5 இடங்கள் எடுத்துக்கிட்டோன்னா பெரிய கார்கள், எஸ்யூவி கார்கள், செடான் டைப்பில் வரக்கூடிய கார்கள் தான் வந்து இடம் பிடிச்சிருக்கு. எந்தெந்த கார் எந்தெந்த இடத்த வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி Maruti நிறுவனம் நெக்ஸா ஷோரூமில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களுக்கு தீபாவளிக்காக டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் அரேனா ஷோரூமுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து போட்டிருப்போம். இப்போ அதனை தொடர்ந்து நெக்ஸா ஷோரூமில் எந்தெந்த கார் மாடலுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் கம்ப்ளீட்டாக இப்போ நம்ம வந்து பார்த்துருவோம். முதல்ல டாப் 10 கார்களை பார்த்துடலாம். 10வது இடத்துல எர்டிகா கார் வந்துருக்கு. எர்டிகா பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு 7 சீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எர்டிகா தான் நம்பர் 1ல் வந்து வரும். ஓவராலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து 10வது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. பட் இதில் ஷாக்கிங் என்ன அப்படின்னா இதே எர்டிகா சில மாதங்களுக்கு முன்னாடி அதிகமாக விற்பனையான கார்கள் பட்டியலில் முதல் இடத்த வந்து பிடிச்சிது. பட் இப்போ செப்டம்பர் மாதம் 10வது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. 12,115 கார்கள் வந்து விற்பனையாயிருக்கு. இதுவும் வந்து செப்டம்பர் 2024ஓட கம்பேர் பண்ணுறப்ப ஒரு 30% வந்து சரிவை தான் சந்திச்சிருக்கு. நமக்கு வந்து சேல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா இந்த லிஸ்ட்டில் 9வது இடத்துல பலேனோ கார் வந்து இருக்குது. 13,173 கார்கள் செப்டம்பர் 2025 விற்பனை ஆயிருக்கு. இந்த காருமே 7% கிட்ட சேல்ஸ் வந்து கம்மியாயிருக்கு. பலேனோலாம் ஒரு காலத்தில் டாப் 5க்குள்ளே வந்துடும். இப்போ வந்து 9வது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் 8வது இடத்துல வந்து ஃப்ரான்ஸ் கார் வந்துருக்கு. ஒரு கிராஸ் ஓவர் டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு. பலேனோட ஃப்ரான்ஸ் வந்து டிசைன் அடிப்படையில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்திருக்கும். 13,767 கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்ப 0.77% கிட்ட விற்பனை வந்து கம்மியாக இருக்குது. ஸோ ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் பெரிதளவில் வந்து விற்பனை வந்து ஒரு வீழ்ச்சியை நோக்கி போயிருச்சு அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. ஓரளவுக்கு வந்து சேம் கவுண்டில் பார்த்தீங்கன்னா விற்பனை ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோன்னா அந்த லிஸ்ட்டில் 7வது இடத்துல வேகனார் கார் வந்துருக்கு. வேகனாருக்கு பெருசாக போட்டியே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து ஃப்ரான்ஸு பலேனோலாம் இருக்குது அப்படின்னா காம்படிட்டிவ் பிராண்டில் வந்து இதற்கு ஈக்குவலான கார்கள் வந்து இருக்குது. பட் வந்து வேகனருடைய அந்த ஒரு பாக்ஸி பாடி டைப்புக்கு எந்த ஒரு காருமே இந்தியாவில் போட்டிக்கு வந்து கிடையாது. 15,388 கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. 15% வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த டாப் 10 லிஸ்ட்டில் எந்த முறை இல்லாத அளவுக்கு இந்த மாதம், அதுவும் வந்து தீபாவளி நெருங்க போகுது, ஃபெஸ்டிவல் வருது, அது மாதிரி டேக்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. அதனால பெரும்பாலான கார்கள் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆயிருக்கு சேல்ஸ் அடிப்படையில். இப்போ வேகனாரும் 15% வந்து அதிகமாக இருக்குது சேல்ஸு. அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் 6வது இடத்துல வந்து ஷிஃப்ட் கார் வந்துருக்கு. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 15,547 கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு செப்டம்பர் 2025. கடந்த ஆண்டு செப்டம்பரோட கம்பேர் பண்ணுறப்ப 4% கிட்ட சேல்ஸ் வந்து கம்மியாயிருக்கு.
அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல டாடா நிறுவனத்தில் வரக்கூடிய பஞ்சு கார் இருக்குது. பஞ்சில் வந்து ஐசி இன்ஜின் காரும் நமக்கு வந்து வரும், ஈவியும் வந்து வரும். டாடா மோட்டார்ஸோட பெரிய ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஐசி இன்ஜின் வச்சுருக்காங்க, சிஎன்ஜி வச்சுருக்காங்க, ஈவி வச்சுருக்காங்க. ஒரே காரில் இந்த மாதிரி மல்டிபிள் பவர் ட்ரெயின் கொடுக்கறதுனால சேல்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அந்த வகையில் அஞ்சாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. 15,891 கார்கள் செப்டம்பர் 2025 விற்பனை ஆயிருக்கு. கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்ப 15% வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு 2000 கார்கள் கிட்ட அதிகமாக விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல ஸ்கார்பியோ இருக்குது. ஸ்கார்பியோவில் வந்து ஸ்கார்பியோ கிளாசிக் மற்றும் என் ரெண்டையும் சேர்த்து தான். இதில் ஸ்கார்பியோ என்னங்கிறது கொஞ்சம் ஸ்டைலிஷாக வந்து இருக்கும், இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸ்கார்பியோ கிளாசிக் அப்படிங்கிறது அந்த ஓல்டு ஸ்டைலில் அப்படியே கண்டினியூ ஆகும். 18,372 கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. ஒரு 27% கிட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த டாப் 10 லிஸ்ட்டை எடுத்தோம் அப்படின்னா mahindra பிராண்ட்லேருந்து ஒரே ஒரு கார் தான் எப்போதும் இடம் பிடிக்கும், அது வந்து ஸ்கார்பியோ மட்டும்தான். அடுத்து பார்த்தோன்னா அந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல கிரெட்டா வந்து இருக்குது. கிரெட்டா பொறுத்த வரைக்கும் வந்து ஓவராலாக கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து சேல்ஸ் வந்து பூஸ்டப் ஆயிருக்கு தான். பட் இருந்தாலுமே வந்து கடந்த மாதங்களோட கம்பேர் பண்ணுறப்ப முதல் இடத்த கிரெட்டா வந்து விட்டுருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து சில மாதங்கள் கிரெட்டா தான் முதல் இடத்துல வந்து இருந்துச்சு. கிரெட்டாலையுமே ஐசி இன்ஜின் இருக்குது, ஈவி இருக்குது, ரெண்டு பவர் ட்ரெயின் வந்து கொடுக்குறாங்க. 18,861 கார்கள் வந்து கரெக்டாக விற்பனை ஆயிருந்துச்சு. பட் இப்போ இதுவே கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்ப 18% வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனாலும் மூணாவது இடத்த தான் பிடிச்சிருக்கு. ரெண்டாவது முதல் இடத்த வந்து விட்டுருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல டிசையர் கார் வந்து இருக்குது. ஸோ டிசையருக்கு சடனாக பார்த்தீங்கன்னா பூஸ்ட் வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. 20,038 கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. இப்போ இந்த டாப் 10 லிஸ்ட்டில் ஒரே ஒரு செடான் டைப்பில் வரக்கூடிய கார் மட்டும் தான் இடம் பிடிச்சிருக்கு. அது வந்து டிசையர் மட்டும்தான். 20,038, ரெண்டே ரெண்டு கார்கள் மட்டும்தான் 20,000க்கு மேலே சேல் ஆனிச்சு. அதில் ஒரு கார் வந்து டிசையர். கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்ப 84% பார்த்தீங்கன்னா சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை பார்த்தாலே உங்களுக்கே வந்து புரியும். கடந்த வருஷம் எடுத்துக்கிட்டோன்னா 10,853 கார்கள் மட்டும்தான் விற்பனை ஆயிருந்துச்சு. இந்த வருஷம் 20,000த்தில் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 84% 100 கிட்ட நெருங்கிருச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சடனாக சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல நெக்ஸான் இருக்குது. நெக்ஸான்லேயும் ஐசி இன்ஜின், இவி, சிஎன்ஜி எல்லாமே சேர்த்து டாப்புக்கு வந்திருக்கு. நெக்ஸான் வந்து முதல் இடத்த பிடிச்சிருக்கு. இதுவுமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு சடன் ஒரு பூஸ்ட்டுன்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா கடந்த செப்டம்பரில் 11,470 கார்கள் மட்டும்தான் விற்பனை ஆயிருந்துச்சு. இந்த செப்டம்பரில் 22,573 கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. அப்போ க்ரோத்துன்னு பார்த்தோன்னா 96% கிட்ட சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ 11, இப்போ அப்படியே 22, கிட்டத்தட்ட வந்து டபுள் ஆயிருக்கு சேல்ஸு. ஸோ ரீசெண்டாக பல மாதங்களாக பார்த்தீங்கன்னா நெக்ஸான் வந்து டாப் 10க்குள்ளே இருந்தாலும் 6, 7 இந்த மாதிரி இடங்கள் தான் பிடிச்சிது. இப்போ சடனாக நெக்ஸான் பார்த்தீங்கன்னா திரும்ப முதல் இடத்த வந்து பிடிச்சிருக்கு.
அடுத்து வந்து நெக்ஸா ஷோரூமில் இருக்கக்கூடிய கார்களுக்கு எவ்வளோ Discount கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். இக்னிஸ் காருக்கு அதிகபட்சமாக 43,000லேருந்து 48,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். வேரியண்ட்டை பொறுத்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனாக கம்மியாக இருக்கும், ஏஎம்டினா அதிகமாக வந்து கொடுப்பாங்க. இந்த நெக்ஸா ஷோரூமில் வந்து சின்ன கார்கள் வந்து 2-3 கார்கள் வந்து இருக்குது. அதில் வந்து இருக்கிறதுலே சைஸ் அடிப்படையில் சின்னது, விலை அடிப்படையிலையும் கம்மியாக இருக்கிறது வந்து இக்னிஸ் தான். அடுத்து பார்த்தோம்னா பலேனோ. பலேனோ வந்து ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு காரு. பலேனோவுக்கு 40,000லேருந்து 45,000 வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் சிஎன்ஜிலாம் எடுத்தோம்னா 40,000 வரும். ஏஎம்டி போனோம்னா 45,500 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரான்ஸ். ஃப்ரான்ஸ் வந்து ஒரு கிராஸ் ஓவர் டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு. ஃப்ரான்ஸை வச்சு நிறையா பிளான் இருக்குது Maruti Suzuki. அடுத்து வந்து ஃப்ளெக்ஸி ஃபியூவல் டைப்பில் அடுத்த வருஷம் வந்து வரப்போகுது. அதேமாதிரி ஹைப்ரிட் டெக் வந்து கொடுக்க போகிறாங்க ஃப்ரான்ஸில். Maruti யோட ஓன் பில்டு ஹைப்ரிட் டெக் வந்து ஃப்ரான்ஸில் தான் ஃபஸ்ட் டைம் கொடுத்து ட்ரை பண்ண போகிறாங்க. ஃப்ரான்ஸுக்கு பார்த்தோன்னா குறைஞ்சபட்சம் 23,000 ஆரம்பித்து அதிகபட்சம் 73,000 வரைக்கும் வந்து Discount கொடுக்குறாங்க, பெனிஃபிட் கிடைக்கும். அந்த 73,000 அப்படிங்கிறது டர்போங்கிற வேரியண்ட்டுக்கு மட்டும்தான். மற்ற வேரியண்ட்டுக்கெல்லாம் வந்து 33, 38 அந்த மாதிரி வேரியண்ட்டை பொறுத்து நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தோன்னா கிராண்ட் விட்டாரா. கிராண்ட் விட்டாரா வந்து ஹைப்ரிட் இன்ஜினோட வரக்கூடிய ஒரு கார். அதுவும் ஸ்ட்ராங் ஹைப்ரிட் டெக் வந்து கொடுக்குறாங்க, மல்டிபிள் வேரியண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த காருக்கு வந்து அதிகபட்ச பெனிஃபிட்னு பார்த்தோன்னா 1,13,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங் பெனிஃபிட்னு பார்த்தோன்னா 30,880லேருந்து நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தோன்னா XL6. இப்போ எர்டிகா வந்து வேணாம், எர்டிகா வந்து டிசைன் அடிப்படையில் வந்து டீசெண்டாக இருக்கும். பட் XL6 வந்து கொஞ்சம் ஒரு ஸ்போர்ட்டி டைப்பில் வந்து வரும். XL6க்கு 43,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஜிம்னி. ஜிம்னியை பொறுத்த வரைக்கும் Maruti எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து சேல் ஆகலை. பட் இருந்தாலும் தொடர்ந்து வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணால் Discount கொடுக்குறாங்க, தொடர்ந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஜிம்னிக்கு வந்து குறைஞ்சது ஜெட்டா வேரியண்ட்டுக்கு 13,000 பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதுவே ஆல்ஃபா வேரியண்ட் எடுத்தோம்னா 88,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து சியாஸ். சியாஸ் பொறுத்த வரைக்கும் வந்து செடான் டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு. டிசைரு, சியாஸ் இந்த ரெண்டு கார் தான் Maruti கிட்ட டிசைர் செடான் டைப்பில் வருது. இப்போ சியாஸுக்கு வந்து 38,000 வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து ஃபைனலாக வந்து இன்விக்டோ. Maruti பிராண்ட்லேயே இருக்கிறதுலே வந்து காஸ்ட்லியான காரு இன்விக்டோ. இன்விக்டோ பொறுத்த வரைக்கும் ஜெட்டா ப்ளஸ் வேரியண்ட் எடுத்தோன்னா 1,18,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஆல்ஃபா ப்ளஸ் வேரியண்ட் எடுத்தோன்னா 1,43,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ தீபாவளிக்கு தனியாக இந்த பெனிஃபிட் கிடைக்குது, டேக்ஸும் வந்து கம்மியாக இருக்குது, டீலர் சைட்லேருந்தும் தனியாக பெனிஃபிட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் கார் வாங்கலான்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த பண்டிகை டைமை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.